பொன்னுரங்கபுரம் வேங்கூர் அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணியினர். அதற்கு அடுத்த வட்டம் செய்யாமங்கலம் காயந்தான்பட்டி.
எங்களுக்கு டைனிங் டேபிள் அன்பளித்து அளித்த வீரமுள்ள பசங்க கூந்தை மனோஜ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
கூந்தை சண்முகம் அவர்களையும் வரவேற்கிறோம். எங்களுக்கு டைனிங் டேபிள்
பாடிக்கொண்டிருக்க விளையாட்டு வீரருக்கு டூ ஆர்டர்.
தேர்ட் ரைடு. அவரது புள்ளியை கொடுத்து விட்டாய்.
புள்ளியை எடுக்கவில்லை. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அரசங்குடி 3, எல்லக்குடி 1. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அரசங்குடி 3, எல்லக்குடி 1.
வருங்கால துணை சாரதி எனது அன்பு தம்பி ஜெஸ்ட் நம்பர் 7.
இந்த வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு ஆட வேண்டிய அணி பொன்னுரங்கபுரம் வேங்கூர் ரெடியா இருந்தீங்கப்பா.
எங்களுக்கு டைனிங் டேபிள் அளித்த வீரமுள்ள பயலுக மனோஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கூந்தை சண்முகம் அவர்களையும் வரவேற்கிறோம்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரோட்ல கொஞ்சம் டூ வீலரை ஓரமாக வைங்க, அப்படி இல்லைன்னா கீழே கூட இறக்கி போடுங்க, இடம் இருக்கு. இதுவரை ஆடிய பாதி ஆட்டத்தில் அரசங்குடி 4, எல்லக்குடி 3. இதுவரை ஆடிய ஆட்டத்தில்
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 4-4.
எல்லக்குடி அணியினருக்கு டூ ஆர்டர் ரைட். பாடிக்கொண்டிருக்கும் விளையாட்டு வீரருக்கு டூ ஆர்டர் ரைட்.
Third raid அவரது புள்ளியை கொடுத்து விட்டார்.
இதுவரை ஆடிய முதல் பாதி ஆட்டத்தில் அரசங்குடி 7, எல்லக்குடி 4. அரசங்குடி 7, எல்லக்குடி 4.
எடுத்துட்டு வாடா.
அது மண்ணெண்ணெய் அப்படி லோக்கல்ல சரிப்பட்டு வராது, அதனால பிரச்சனை.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை ஆடிய முதல் பாதி ஆட்டத்தில் அரசங்குடி 14, எல்லக்குடி 5. அரசங்குடி 14, எல்லக்குடி 5. Favour of Arasangudi. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பொன்னுரங்கபுரம் வேங்கூர் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதற்கு அடுத்த ஆட்டம் ஆட வேண்டிய அணி பொன்னுரங்கபுரம் வேங்கூர். அதற்கு அடுத்த வட்டம் செய்யாமங்கலம் ராயந்தான்பட்டி.
ஹலோ அரவிந்த், அது வந்து ராயரான்பட்டி, ராயிரான்பட்டி, ராயரான்பட்டி. அரசங்குடி 17, எல்லக்குடி 6. அரசங்குடி 17, எல்லக்குடி 6. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். Two team captain.
அருமையான பொடி.
பொன்னுரங்கபுரம் வேங்கூர் ரெடியா இருந்துங்க, மேட்ச் முடிய போகுது.
பொன்னுரங்கபுரம் வேங்கூர்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அடுத்த கட்டத்திற்கு ஆட வேண்டிய அணியினர் பொன்னுரங்கபுரம் வேங்கூர். சூப்பர் டேக்கல். ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். அரசங்குடி 20, எல்லக்குடி 10. அரசங்குடி
பொன்னுரங்கபுரம் வேங்கூர்.
எல்லக்குடிக்கு தம்பி விடுங்க விடுங்க தம்பி உடுப்பா தம்பி உடுப்பா உடுப்பா.
பொன்னுரங்கபுரம் வேங்கூர்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மை. ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம். ஆட்டம் முடிய
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடங்கள்.
டைம் அவுட் பார் அரசங்குடி.
பொன்னுரங்கபுரம் வேங்கூர்.
ஏப்பா சவுண்டு உட்காருங்கப்பாங்க. பா கொஞ்சம் சவுண்டு போடாம உட்காருங்கப்பா.
அரசாங்குடி ஊரே வந்திருப்பாங்க போல இருக்கு போ. ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கப்பா.
அண்ணே வாணே வாணே. செகண்ட் பாயிண்ட் ஒன்று எல்லக்குடிக்கு. எல்லக்குடி 11, அரசங்குடி 21. எல்லக்குடி 11, அரசங்குடி 21. பொன்னுரங்கபுரம் வேங்கூர் வாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சிருச்சு. பொன்னுரங்கபுரம் வேங்கூர் மேட்ச் முடிஞ்சிருச்சு, உடனடியாக வரலாம்.
அடுத்த ரைடு கொக்கு, என் தம்பி கொக்கு.
இப்போ மேட்ச் முடிஞ்சிருச்சு. பொன்னுரங்கபுரம் வேங்கூர் வாங்க உடனடியாக மேடைக்கு.
பொன்னுரங்கபுரம் வேங்கூர் அரசங்குடி வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் அரசங்குடி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுது. எல்லக்குடி கேப்டன் வாங்கப்பா மேடைக்கு.
அண்ணா எல்லக்குடி கேப்டன் வெளியில போயிடுவாங்க, உள்ளே போங்க கேப்டன், கேப்டன் உள்ள போங்க. அரசங்குடி வீரர் வெற்றி பெற்றார்.
வேங்கூர் தம்பி அவினாஷ் அவர்களை வருக வருக என காமாட்சி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கபடி கழகத்தின் சார்பாக வரவேற்கிறோம். அப்பா எல்லக்குடி.
பொன்னுரங்கபுரம்.